ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடக சடமூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மீடியா மயக்கம் உருவேனோ தமியன் மீடியா மயக்கம் உருவேனோ கருணை புரியாதிருப்ப தென்ன குறை வேலை செப்போ கைலை மலை நாகர் பெற்ற குமரோனே கடக புய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை செச்சை கமழுமனமார் கடப்பம் அணிவோனே கமழுமனமார் கடப்பம் அணிவோனே தருணமிதையா மிகுத்த கணமதுரும் நீர் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா அருணாதல பாத பத்மம் அதுனிதமுனே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா அதிசயமநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகா திருவேரகத்தின் முருகோனே முருகா திருவேரகத்தின் அழகோனே தருணமிதையா மிகுத்த கணமதுரும் நீள் சவுக்கிய சகல செல்வயோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா அழகா திருவேரகத்தின் முருகோனே முருகா திருவேரகத்தின் அழகோனே.
சரண கமலாலயத்தை திருவேரகத் THIRUPUGAZH. சகல செல்வ யோகமிக்கு பெருவாழ்வுக்கான பிரார்த்தனை THIRUPUGAZH. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேர மட்டில் உனது தாமரை என்ன திருவடிக் கோயிலை அரை நிமிஷ அளவுக்காவது தவமுறை தியானம் வைக்க அறியாத, தவநிலை தியானத்திலே வைக்க அறியாத சட கசட மூட மட்டி பவவினையிலே ஜனித்த தமியன், பொய்யும் குற்றமும் கொண்ட மூடன் மட்டி பிறப்பதே தொழிலாகக் கொண்டு அல்லது பாப்பவினையின் பயனாக பிறந்துள்ள அடியவன் மிடியால் மயக்கம் உருவேனோ, வறுமையால் மயக்கம் அடையலாமா, அடைதல் நன்றோ? கருணை புரியாதிருப்பதென குறை. கருணை புரியாமல் இருப்பதற்கு காரணம் என்மாட்டு யாது குறையைக் கண்டு இவ்வேளை செப்பு, இப்பொழுது சொல்லி அருள வேண்டும். கைலைமலைநாதர் பெற்ற குமரோனே, கைலைமலைநாதராம் சிவன் பெற்ற குமரனே, கடக புய மீது ரத்ன மணி அணி பொன் மாலை செச்சை கமழும் மணமார் கடப்பம் அணிவோனே, வீர கங்கணம் அணிந்த திருப்புயத்தின் மேலே ரத்னாபரணம், பொன்மாலை, வெற்றி மாலை, மணம் வீசும் வாசனை நிறைந்த கடப்ப மாலை இவைகளை அணிந்தவனே, தருணம் இதையா, தக்க சமயம் இது ஐயா, மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கிய, மிக்க பெருமையை தரும் நீடித்த சுகம், சகல செல்வ யோகம், எல்லாவித செல்வம் அதிர்ஷ்டம், பெருவாழ்வு நிறைந்த பெருவாழ்வு, தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து, நன்மதிப்பு சிவஞானம் முக்தியா மேலான கதி இவைதமை நீ கொடுத்து உதவி புரிய வேணு நெய்த்த வடிவேலா, உதவி புரிய வேண்டுகின்றேன் பளபளப்புள்ள அல்லது நெய்ப்பூசிய கூறிய வேலவனே, அருண தள பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில்வீரா, உனது சிவந்த பத்மதள பாதத்தை, தாமரை இதழ் போன்ற பாதத்தை தினந்தோறும் துதிப்பதற்கு அடியேனுக்கு அருமையான தமிழ் ஞானத்தை தந்த மயில் வீரனே, அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மீதுதித்த அழகா திருவேரகத்தின் முருகோனே, அதிசய கோலங்கள் பல நிறைந்த பழனிமலை மீது விளங்கித் தோன்றும் அழகனே, திருவேரகத்து சுவாமிமலை முருகனே, அல்லது பழ நிமலை மீதுதித்த அழக, பழ நிமலையாம் பார்வதியிடம் பிறந்த குழந்தையே, நீ பரகதியும் கொடுத்து உதவி புரிய வேணும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.